கேசவ் ரஞ்சித்தை பிளாக்மெயில் பண்ணி காரியம் சாதிக்கிற முயற்சியில் இருக்க அலமுவை கல்யாணம் பண்ணுற ஆசையில் ரஞ்சித்தும் கேசவ் திட்டத்துக்கெல்லாம் ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஆனால் அலமுவுக்கு இன்னும் நாதன் மேலே முழு வெறுப்பும் வரல, ரஞ்சித் மேலே காதலும் வரல. சிவானியோட முயற்சியில் அலமு நிலை நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இப்போ உள்ள சூழ்நிலையில் சிவானி பயன்படுத்தி அலமு மனசை மாற்றவே வாய்ப்பு இருக்கு. கேசவ் கூட ரஞ்சித் இருக்கான்னு தெரிஞ்சா அருணாச்சலம் குடும்பத்துக்கே ரஞ்சித் மேலே வெறுப்பு வந்துடும். இன்னொரு பக்கம் சுதாவுக்கும் ரஞ்சித் மேலே ஈர்ப்பு உண்டாகி ரஞ்சித்தோட சேர்ந்து வாழ துடிச்சிட்டு இருக்கா. ரஞ்சித்தோட உண்மை முகம் அலமுவுக்கு தெரிய வரும்போது நாதனின் நல்ல குணம் அலமுவுக்கு புரிய ஆரம்பிக்கும். மீண்டும் நாதன் அலமு கல்யாணம் நடக்கலாம். கயல் ரோஹித் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு கருணாகரன் தவிர எல்லோருமே விருப்பப்படுறாங்க. ஆனால் கருணாகரன் மனசு வச்சா தான் அது நடக்கும். அது இப்போ நடக்க வாய்ப்பே இல்லை. கேசவ் ரோஹித் மேலே பயங்கர கோபத்தில் இருக்கிற கருணாகரன் அவ்வளவு சீக்கிரம் மனசு மாறி கயல் ரோஹித் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டார். காலம்தான் அதை மாற்றணும். கயலை பொண்ணு பார்க்க வர்றவங்க கயலை பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டா கயல் ரோஹித் கல்யாணத்துக்கு பெரிய சிக்கல் உருவாகிடும். அலமு கயல் கல்யாணங்கள் எப்படி யாரோட நடக்க போகுது? ரோஹித் கயலை கல்யாணம் பண்ணிக்கிறதுல கேசவ் பிரச்சனை பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. மேலும் விமர்சனங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.